தமிழ்ச்செல்வி அவர்களே, இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டீங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம், என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன். இது என் பொண்ணு ஸ்ரீஷா.
ம்.
இவங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ம். ம்.
நாங்க ரெண்டு பேருமே இந்த கோர்ஸ்ல வந்து நாங்க ஜாயின் பண்ணிருக்கோம். இதை நான் வந்து
உங்க பொண்ணு ஏன் சோகமா இருக்காது சொல்லுங்க.
இந்த கிளாஸ்ல இருந்து போறோங்கிறதுனால அவ இங்க வந்து இருக்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அட்டாச் ஆயிட்டா.
ஓஹோ ஹோ. ஆ.
அஹ் என்ன சொல்றது, ஒரு ஃபேமிலியா என்னையும் என் பொண்ணையும் இங்க ரொம்ப கேர் பண்ணி இது பண்ணாங்க.
ம்.
இன்னொன்னு சொன்னா சார் சுரேஷ் சார் வந்து அஹ் எங்களுக்கு ஒரு இது ஒரு பெரிய வரமா இருக்கு. நான் இதை ஃபேஸ்புக்ல தான் பார்த்தேன். என் உள்ளுக்குள்ள இருந்த எவ்வளவோ ஸ்ட்ரெஸ் அவர் இன்னைக்கு எடுத்திருக்காரு. நான் அதை ரொம்ப ரியலைஸ் பண்றேன்.
ம் ம். இந்த பயிற்சியில கலந்ததுனால உங்களுக்கு என்ன பலன் இப்ப தெரியுது?
நான் என்னோட அச்சீவ் சீக்கிரத்துல கோல் எடுக்க போறேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு.
Very good, very good. ஆ.
ஆஹ் அதுல யோகமுத்ரால ஒண்ணு பண்ணேன்.
ஆ.
அதுல சார் சொன்னபடி செஞ்சதுல எல்லாம் வந்து நினைச்சு பார்த்து நான் அதுல வந்துட்டேன்.
ம்.
என்னால கண்டிப்பா என்னோட அச்சீவ் செய்ய முடியுங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு இதுல.
வெரி குட். ம்.
ஸோ என் பொண்ணும் இதுல இருக்கிறது இன்னும் வருங்காலத்துல அவ அவளும் வந்து இது நிறைய பேருக்கு அவ சொல்லுவா, செ- காமிப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
ம். ம்.
இந்த ட்ரெக்கிங்.
நீ சொல்லுமா, நீ எப்படி எப்படி உணர்ற அந்த பயிற்சியை பத்தி?
நல்லா இருந்துச்சு. ட்ரெக்கிங் வந்து நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெக்கிங் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொன்றும் சொல்லும்போது நான் இனி நல்லா படித்து இந்த மாதிரி நானும் அந்த எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி சோகமாக இருக்கவங்கள எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கணும்னு.
Very good, very good. நன்றி, நன்றி, நன்றி.